தமிழரின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக மாட்டு வண்டியில் சீர்வரிசை ஊர்வலம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா கொங்கப்பட்டியில் ஒரு காதணி விழா நிகழ்ச்சியில் தமிழரின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக மாட்டு வண்டியில் சீர்வரிசை எடுத்துச் சென்று வியப்பூட்டினார். நிலக்கோட்டை கொங்கம்பட்டி அருகே காமாட்சிபுரத்தை சேர்ந்த வேல்முருகன் என்பவர் காதணி விழாவிற்கு கிராமத்து கலாச்சார முறையில் சீர்வரிசை கொண்டு செல்ல முடிவு செய்து சுமார் 30க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளில் 400 வகை சீர்வரிசை கொண்டு செல்ல திட்டமிட்டார். முன்னதாக கலை பண்பாட்டுத்துறையின் தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்ற மதுரை கோவிந்தராஜ் குழுவினரின் கிராமிய மேளதாளங்களுடன் சிலம்பாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டிகளில் சீர்வரிசை ஏற்றுக்கொண்டு ஊர்வலமாக சுமார் 5 கிலோமீட்டர் கடந்து விழா மேடையை வந்தடைந்தனர். இந்த நிகழ்வு சுற்றுவட்டார சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தனியரசு பேரவையைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதுபோன்ற தமிழர் கலாச்சார நிகழ்வுகள் கிராம பாரம்பரியத்தை இன்றைய தலைமுறைக்கு நல்ல ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று சமூக ஆர்வலர்களும் கிராம பொதுமக்களும் பாராட்டு தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
மண்ணுரிமை காவலர், மனிதநேய போராளி, மானமிகு ஐயா தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் தீரா பற்று கொண்டு தனக்கென்ற ஒரு தனி அரசையை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தலைவர் தனியரசன், புரட்சி தமிழர் தனியரசனார் அவருடைய கொள்கையை ஏற்று அவருடைய கட்சி பணியில் தொடர்ந்து மக்களுக்கான அனைத்து உரிமைகளுக்காக நடந்த நிகழ்வு அத்தனையிலையும் பங்கேற்று சிறப்பாக எங்களோடு பணியாற்றிய, அரசியல் பணியாற்றிய காமாட்சி அண்ணன் அவருடைய வாரிசான முருகன் அவர்கள் இன்று நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி, காதணி விழா நிகழ்ச்சி, காமாட்சி அண்ணனுடைய கொள்கை கோட்பாடு எப்படியோ அதே போன்று அவரும் தனியரசனார் மேல் உள்ள பற்றோடு அவருடைய தனியரசனாருடைய கொள்கை போன்று அது ஏற்று இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுல பார்க்கையிலே தெரியும், பாரம்பரியங்கள் மங்கிவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு, கலாச்சார நிகழ்வுகள் மறைந்துவிடக்கூடாது என்ற கோட்பாட்டோடு இன்று இது பாரம்பரியமாக பழங்காலங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு போன்று இப்போ இன்னைக்கு இன்றைய தினம் எத்தனை கலாச்சாரங்கள் மாற்றங்கள் நவீன காலங்கள் வந்தாலும் நமக்கென்று இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் என்றுக்கும் அடையாளமாக இருக்கணும், தொடர்ந்து இந்த அடையாளத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு நம்ம கலை நிகழ்ச்சியிலிருந்து விஜய் டிவி புகழுடைய கலை நிகழ்ச்சி நிறைய நடத்துகிறாங்க. இது போல் இந்த மாட்டு வண்டியில் தொடர்ந்து இதெல்லாம் நீங்கள் பழங்காலத்தில் தான் பார்த்துருக்க முடியும். அப்படி பழங்காலத்து நிகழ்வு போலயே மாட்டு வண்டியில் சீர் கொண்டு போகிறது மக்களோட மக்களாக 200 சீருக்கு மேலே மக்களோடு மக்களாக கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி, அதாவது ஒரு குமார் அப்படின்ற ஒரு தனி நபருடைய நிகழ்வு இல்லாமல் கிராமத்து மக்களே சேர்ந்து கிராமமே நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வா மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி அந்த ஏற்பாட்டை செஞ்சு நடத்தி கொண்டிருக்காரு. இந்த நிலக்கோட்டை பகுதியிலேயே இப்படி ஒரு நிகழ்வு பார்த்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வா ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு இருக்காரு. என்றென்றைக்கும் கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்கு தனியரசு பேரவையினுடைய அமைப்பு என்றைக்கும் துணை நிற்கும். நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சியும் அழிந்து போகாத அளவுக்கு பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு என்பதை உணர்த்தும் வகையில் நாங்கள் எல்லாரும் என்றைக்கும் கலாச்சாரத்திற்கு உறுதுணையாக இருந்து பாதுகாக்கிறதுக்கு கட்டாயம் துணை நிற்போம், துணை நிற்போம் என்று தனியரசு பேரவை சார்பாக எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய வருகை தரக்கூடிய பத்திரிகையாளர் மற்றும் அனைத்து கலை நிகழ்ச்சி குழுவினருக்கும் மக்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் தனியரசு பேரவை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.